மதிப்புக்கு மரியாதைக்குரிய என்னுடைய பாசத்திற்குரிய இப்போதான் கொஞ்ச நாள் அரசியலுக்குள்ளே நுழைந்து கடினமாக உழைச்சி பேச்சில் தனக்கென்னு ஒரு பாணியை உருவாக்கி கொண்டு மக்கள் மத்தியில் தொண்டர்கள் மத்தியில் அருமையான பேர் புகழ் பெற்று தனக்கு ஒரு நல்ல அரசியலில் நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறது நிரூபித்து கொண்டிருக்கும் என் அன்பு தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்களே அண்ட் என்னுடைய அருமை நண்பர் ரொம்ப காலத்து அருமை நண்பர் ராம் இந்து ராம் அவர்களே இந்து பற்றி உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஒரு பாரம்பரிய மிக்க ஒரு பத்திரிக்கை நூறு ஆண்டுகள் மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்தியாவிலேயே வந்து அந்த ஹிந்து பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க ஸோ ஹிந்து பத்திரிகையில் வந்தால் அது வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் மாதிரி அதில் வந்து அவ்வளோதான் வேறு விஷயமே இருக்காது அந்த ஒரு விஷயத்தை சொல்லும்போது அவர் எவ்வளோ ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து அது போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து எவ்வளவோ அதை பற்றி நம்ம பேச முடியும் அண்ட் ராம் ச அவர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் அந்த இந்துவுக்கு வந்து எடிட்டராக இருந்தவர் அவர் வந்து ரொம்ப துணிச்சல் மிக்க மனிதர் ஒவ்வொலுவர்கள் சொன்ன மாதிரி அவருக்குன்னு ஒரு சித்தாந்தி அது வந்து அவருக்கு எதுன்னு சரிப்படுதோ அது யாருக்கும் பயப்படாமல் எப்போவுமே பேசுபவர் எழுதுபவர் ராம் அவர்களே அண்ட் குண்டத்துறை அடிகளார் அவர்கள் இப்போ தான் நான் முதல் தடுவேன் அவரை வந்து நேரடியாக நான் பார்க்குறேன் ஒரு கிராஜுவேட் சரி அவர் பதினஞ்சு கல்வி நிறுவனங்களை வந்து மேல் பார்வையை பார்க்கறாரு எங்கே வந்து அவர் மழை வந்தாலோ எங்கே வந்து ஒரு வந்தாலோ வந்தாலும் மக்கள் கஷ்டப்படும் போது முதல்ல வந்து அங்கே போய் நேரிட்டங்களை வந்து சேவை ஜன ஜனங்க சேவைய ஜனார்தன சேவை அன்பே சிவம் அப்படிங்கு சொல்லி மடத்துக்குள் மடத்துக்குள்ள மட்டும் இருக்காம வெளியே வந்து மக்களுக்கு வந்து அவர் பணியாற்றுகிறார் அதுக்கப்புறம் ஏவா வேலு ஏவி தான் எல்லாரும் வேலை செய்கிறாங்க நான் ஏவி விடாமலேயே ஒரு வேலை செய்கிறவங்க ஏவா வேலு அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி கலைஞர் அவர்கள் சொன்னார்கள் அவரை பற்றி நான் அப்புறம் நான் பேசுகிறேன் அதுக்கப்புறம் ஒதுக்க ஒதுக்க ராஜசேகர் அவர்களே மாண்புமே என்னுடைய அருமையின் நண்பர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே இங்கே வருகை தந்திருக்கும் அமைச்சர் பெருமக்களே சட்டமன்ற உறுப்பினர்களே ஐஏஎஸ் ஐபிஎஸ் மற்றும் அறிவார்ந்த மக்களே இங்கே வந்த பிறகு இப்போ தான் ராம் கேட்டார் நீங்கள் பேசுகிறீங்களா அப்படின்னு என்ன பண்ணுறது தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுங்க ஏன்னா இந்த மாதிரி அப்படின்னு சொன்னால் நான் முதலில் சொல்லியிருப்பேன் நான் பேசியிருக்க மாட்டேன் கொஞ்சம் விட்டுருங்க அப்படின்னு ஏன்னா நம்ம வந்து எப்போவோ ஒரு வாட்டியை நம்ம பேசுறது அந்த பழக்கூடம் பேசி பேசி எல்லா பேச்சாளர்கள் தான் அறிவாளர்கள் தான் ஸோ அந்த அறிவாளுக அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில வந்து நீ பேசாமல் இருக்கிறது தான் ரொம்ப அறிவாளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ என்ன பண்ணுறது பேசி தான் ஆகணும் ஸோ ஏதாவது கொஞ்சம் தப்பாக இருந்தால் வந்து இந்த கலைஞருடைய நூற்றாண்டு வெற்றி விழா அவருடைய அவருடைய உடன்பெறுப்புகள் முதலமைச்சவர்கள் அவருக்கு இந்த ஆண்டு பூரா அந்த கொண்டாடின விதம் இருக்கேன் எத்தனை மாவட்டங்கள் எத்தனை எத்தனை விதமா உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி யாருமே நூற்றாண்டு கொண்டாட்டுகளை கொண்டாட மாட்டாங்க கொண்டாட போவதும் இல்லை எந்த அளவுக்கு அவர் மேலே ஒரு அன்பு ஒரு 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 பாசம் இருந்தா அது பேசுறவங்களுக்கும் சரி கேட்குறவங்களுக்கும் சரி கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாம இனிமோ ராமாயணம் மகாபாரதம் கதை பிரசவ பிரவச்சனம் கேட்குற மாதிரி ஒரு பக்தர்கள் மாதிரி பக்தர்கள் தான் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க அதை வந்து முன்னிலை நடத்தி முதலமைச்சர்கள் அத்தனை வேலை இருந்தால் கூட எத்தனையோ விழாக்கள் அவரே கலந்து கொண்டு தலைமை தாங்கி விழாக்கள் நடத்திருக்காங்க ஸோ நாம் எல்லாருமே வந்து வெளியே பார்க்குறோம் ஸோ வெளியே வந்து எல்லாம் வீட்லையும் நல்லவங்களாக இருக்கணும்னு சொல்ல சொல்ல முடியாது வெளியவங்களுக்கு எவ்வளோ மரியாதை இருந்த கூட வீட்டில் கூட அதே மரியாதை இருக்கும்னு சொல்ல முடியாது ஸோ அவரு கூடவே இருந்து வளர்ந்து இருக்கும்போது ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த இதில் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரோட அப்பாவை பார்த்துருப்பாங்க எவ்வளோ வேதனைகள் எவ்வளோ கஷ்டங்கள் என்ன இருந்தோ கூட பொது வாழ்க்கையில் காட்ட முடியாது எல்லாரும் மாதிரி தான் தானே அது வீட்டில் தான் காட்ட முடியும் அந்த வீட்டில் வந்து அது எப்படி சமாளிச்சிருப்பார் மற்றவங்க வந்து இவர் வந்து கஷ்டப்பட்டால் கூட மற்றவங்க கஷ்டப்படும் போது அவர் எல்லா அவர் எப்படி வந்து தட்டி கொடுத்துருப்பாங்க ஒரு தலைமனாக வந்து சமுதாயத்தில் அவங்களுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் இல்லை மட்டும் இல்லை வீட்டில் கூட ஒரு அந்த மாதிரி ஒரு தலைமனாக இருந்தால் தான் அவருக்கு வந்து ஒரு பாசம் பக்தி பக்தின்னு சொல்லலாம் நம்ம படியப்பா பிரிவுக்கு வந்து போட்டிருந்தோம் அந்த தேவஸ் படத்தில் ஸோ பின்னாலே வந்து மீன்மு பன்னார் சார் மீன் கலைஞர் சார் நான் வந்து ஸ்டாலின் சார் இங்கே பார்த்தோம்னா முன்னாலே வந்து ஒரு சமயம் முன்னாள் போய் உட்காந்துருக்காங்க ஸ்டாலின் சார் இங்கே வாங்கினா ஐயோ இல்லை இல்ல அப்படின்னு அவ்வளோ ஒரு ஒரு மரியாதை ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் இப்போ அவர் வந்து முதலமைச்சர் பதவி வகித்த பிறகு ஸோ இதை வந்து நான் வந்து இப்போ இங்கே பழுவை விழா போகிறதுக்கு முன்னாலே முதல்ல வந்து என்ன பேசணும் அப்படின்னு சொல்கிறத விட எதையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு எடுத்தேன் ஏவ அவர்கள் முதலே சொன்னாங்க இது வந்து அரசியலே கிடையாதுங்க அரசியல் பற்ற சம்பந்தமே கிடையாது நீங்கள் வந்து இது மாதிரி சீன் கூப்பிட்ருக்கோம் நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க ஸோ கலைஞர் சார் அப்படின்னு சொல்லி வரும்போது கண்டிப்பாக சினிமா இலக்கியம் அரசியல் இந்த மூணு தான் எனக்கு சினிமா பற்றி அவரை பற்றி தெரியும் அதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன் இலக்கியத்தை பற்றி அவருக்கு எனக்கு கரியா வந்து அவ்வளோ தெரியல அவருடைய இலக்கியங்கள் அவருடைய கவிதைகள் அவருடைய கதைகள் ஜாஸ்தியாக தான் படித்ததில் தான் வேற அவர் அரசியல் தான் அது இங்கே பேசினா வந்து ரொம்ப சாரதியாக பேசணும் இங்கே வந்து நம்ம மதிப்புக்குரிய நண்பர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரான பிறகு அவர் சந்தித்த எல்லா தேர்தல்களையும் பார்லிமெண்ட் தேர்தல் உட்பட மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அதே வந்து சொல்லும் அவருடைய ஆளுமை அவருடைய உழைப்பு அவருடைய அந்த அரசியல் ஞானம் அதே வந்து அவர்கள் சொல்லும் அவர் ரியலி நீங்கள் வந்து எவ்வளோ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு ஸ்தாபன ஒரு கத ஒரு கழக ஸ்தா ஒரு பார்ட்டி ஆகட்டும் அவர் ஆகட்டும் அவர் வந்து மறைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வர்ற ஒரு சந்தேகம் வந்து அது கட்டி காக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எத்தனை பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க எவ்வளோ தெந்தாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பக்கத்து மார்க்கல் நடக்கிறதெல்லாம் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்துட்ருப்பீங்க அது எவ்வளோ சாதாரணமாக அவர் செஞ்சுட்டு போயிட்ருக்கார் அதுக்கு மேல எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நான் பிரமிப்ப போறது அப்படின்னு சொன்னா எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராப்ளமே கிடையாது இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க பாருங்க அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இங்க ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் நான் அங்க அங்க பார்த்து சொல்றேன் தேவசந்த ஏகப்பட்ட பழிய ஸ்டூடெண்ட்ஸ் அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க இல்லை அவர் ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க கலைஞர் அவளை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரணங்க ஒருத்தர் வேண்டாங்க துறைமு சொல்லி ஒருத்தர் இருக்காரு கலைஞரு கண்லயே முதலிட்டு ஆட்டின விஷயம் சொல்லி இப்படி போற எப்படி இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா ஒன்னும் புரியாது இந்த புத்தகத்தை இந்த அருமையான ஒரு புத்தகத்தை வந்து அவர் வந்து வெளியிடுறது வந்து மிக மிக சந்தோஷம் அது வந்து அவர் கையால வந்து இந்த அருமையான புத்தகத்தை நான் வந்து வாங்குறது பெருமைப்படுறேன் இந்த விழாவின் உண்மையான நாயகர் ஏவா அவர்கள் எனக்கு வந்து அவ்வளோ ஜாஸ்தி அவரை பற்றி வந்து தெரியாதுங்க எனக்கு வந்து பிகாஸ் அந்த கலைஞர் கூட ஜாஸ்தி ரொம்ப பழக்கம் இருக்கிறதுனால எனக்கு வந்து மதிப்பெரிய வீராசாமி அவர்கள் துரைமுருகன் அவர்கள் டி ஆர் பாலு அவர்கள் முரசலிமான் அவர்கள் அந்த மாதிரி நான் பழகி மற்றவங்ககிட்ட வந்து அவ்வளோ வந்து அவ்வளோ பழக்கம் இல்லை அவ்வளோ எனக்கு வந்து தெரியாது தெரியல ஸோ விவேரமாக ஜாஸ்தி தெரியல அதுக்கு வந்து எப்போ வந்து திருவண்ணாமலையில் வந்துட்டு நம்ம வந்து லால் சலாம் அந்த ஷூட்டிங் இருக்கு ஒரு மூணு வாட்டி அங்க போயிருந்தேன் போகும்போது அவருடைய கெஸ்ட் ஹவுஸில் கலைஞர் தங்கதுக்காக ஒரு ஸ்வீட் கட்டிருக்காங்க சிஎம் போனா கூட அங்கே வந்து கொடுத்தாங்க கொடுத்து எனக்கு வந்து எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு சொந்த பிள்ளை அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு அன்பா அவருடைய பையனையே அங்கே வச்சுட்டு கம்ப்ளீட் காலேஜ் வந்து காலேஜ்ல எப்படி இருக்குன்னு சொன்னா அவ்வளோ வந்து ஒரு கிளீன் நீட் ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டிசிப்ளின் ஒரு அவங்க வந்து அத்தனை பேர் இருந்தால் கூட யாருமே இருக்கும் இருக்கும்போது ஒருத்தர் கூட டிஸ்டர்ப் பண்ணும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் அவ்வளோ பெரிய ஸ்ட்ரிக்ட் கேரக்டர் அங்கே ஒரு சமையல்காரர் இருக்காரு ஒரு மீன் குளம் பண்ணாரு வாழ்க்கையிலேயே அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது இது ஐயா சாப்பிட்றாரு சொன்னால் என்னங்க அவர் சாப்பிட மாட்டாரு அவர் வந்து அவர் சாப்பாடு பார்த்தா கடும் ஏழையை விட மோசமாக சாப்பிட்றாரு இல்லை அதனால தான் உடம்பு நல்லா இருக்கு ஸோ அந்த மாதிரி அவர் பார்த்துக்கிட்டு அவர் வந்து ரெண் வாட்டிங்கிட்ட வந்து பார்த்து சிஎம் எல்லாம் வந்து தலைவர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்படி இருந்தீங்க சார் நல்லா இருக்காரா கரெக்டாக பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுகிட்டு இருக்காங்க எல்லாம் சரியா இருக்கா என்னங்க இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கைமாறான அமைதி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒன்றுமே எனக்கு புரியல நல்ல வேலை அவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க நான் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கோ ஏதோ சந்திக்க சொல்லி வரும்போது இந்த புத்தகத்தை பற்றி சொன்னாங்க இல்லைன்னா டெஃபினெட்லி நான் வந்து கொஞ்சம் இடா இடாந்து சொன்ன கொஞ்சம் நான் நான் அவாய்ட் பண்ணுவேன் இந்த மாதிரி சொன்னாங்க இந்த புத்தகத்தை வந்து நான் வந்து எழுதியிருக்கேன் அது ரொம்ப நாளாச்சு அது எழுதி நான் கடைகள் கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன்னு சொல்லி யாரை கேட்டு யாருமே எழுதுகிற புக்கும் உனக்கு ஏதாவது வேற வேலையே கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க இல்லை எழுதுட்ட நான் ஒரு மூணு தலைப்பு இருக்கு அந்த தலைப்பை நீங்கள் தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அது கலைஞர் ஒரு அண்ணன் அந்த கலைஞர் செலக்ட் பண்ண தலைப்பு தர்ட்டான அருமையான ஒரு தலைப்பு இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு அந்த மார்க்ஸ் கார்கே வந்து ஒரு எழுத்துன அந்த தாய் மதன் அந்த புத்தகத்தை பற்றி எழுதுனாங்க அது ஒரு ஒரு காவியம் அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து யார் வந்து படிக்கிறவங்க வந்து படித்தா வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய நீங்கள் வந்து மிஸ் பண்ணுறீங்க தயவு செஞ்சு அந்த புத்தகத்தை ஒரு படிங்க ஒரு ஆடளித்த வர்க்கத்துக்கும் ஒரு தொழில் வர்க்கத்துக்கும் நடக்கிற போராட்டம் புரட்சி இந்த பாவேல அப்படிங்கிற அந்த பையனை வந்து அந்த தாய் வந்து எப்படியெல்லாம் வந்து காப்பாற்றுறான் எப்படியெல்லாம் அவனுடைய புரட்சி போராட்டத்துக்கு உதவி செய்கிறா எவ்வளோ சோதனைகளை சந்திக்கிறா அப்படிங்கிறது நீங்கள் படித்தா அந்த மாதிரி ஒரு தான் கலெக்டர் வந்து சொல்லியிருக்காரு மூணு வாட்டி படிக்கும்போது என்னுடைய தாயை நினைச்சு நான் வந்து கண்ணீர் ஊட்ட அப்படின்னு கூட வந்து படிப்பு போகாம போராட்டங்கள் சமூக நீதி சமூக அப்படினு சொல்லிட்டு பதினாலு வருஷத்தில் இருக்கும் போது அவர் தாய் வந்து அவருக்கு எவ்வளோ வந்து உதவியா இருந்தார் அப்படிங்கறது அவர் வந்து அதில் வந்து அவர் சொல்லியிருக்கார் ஈவா வேலு அவர்கள் கம்ப்ளீட்லி அதை முதல்ல வந்து இந்த நினைவு மட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் சார் தான் கூட்டிகிட்டு போகிறது அங்கே அந்த உள்ளே நம்ம போனது கிடையாது தான் அன்றைக்கி ஃபுல் மூண்டே வேறு எப்படி கற்றுக்காரங்கன்னு சொன்னால் அது ஈவா வேலு ஏவா வேலு அவருடைய முன்னிலை அவரை முன்வழி அவர் அவர் அவரோட முன் அவர் பார்வையில் வச்சுதான் அது கற்றுக்காங்க சொன்ன அங்கே சும்மா தாஜ்மஹால் மாதிரி அதே மாதிரி கலைஞர் சார் பிறந்த அந்த ஊர்லேயே வந்து ஒரு கலைஞர் கோட்டம் சொல்லி அந்த மாதிரி கட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க அதுவும் நான் வந்து நான் பார்க்குறேன் எந்த வேலை கொடுத்தாலும் அது வந்து கச்சிதமாக செய்கிற ஒரு ஏவா வேல இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தை முதலீங்க நான் பார்த்தேன் பார்த்த உடனே வந்து மிக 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 அதுவுமே உள்ளே இருக்கிற பிக்சர்ஸுங்க ஆகட்டும் அந்த அந்த பேஜ் ஆகட்டும் புத்தக புத்தகத்தோட வடிவாகட்டும் அட் த சேம் டைம் இப்போ வந்து இந்த ஸ்ரீராம் சொன்ன மாதிரி அடிகால் சொன்ன மாதிரி அது வந்து அது குரல் அது கலைஞர்களுக்கும் அந்த குரல் திருக்குறள் எவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த குரலை வந்து ஒன்று எழுதி அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய விளக்கத்தை கொடுத்து அந்த அந்த குரல் மாதிரி கலைஞர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறது ஒரு அத்தியாயமா அத்தியாயமா பண்ணிருக்காங்க அதனால தான் ஒரு காவியம் ஆயிடு அருமையான ஒரு காவியம் அது வந்து கூட இங்கே வந்து அடிக்காரர்கள் சொன்ன மாதிரி சிஎம் அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்கார் அந்த முன்புரை அருமையான புத்தகம் பட் என்னென்ன விலை தான் ஜாஸ்தி ஆயிருவா பட் இந்த அது அந்த குவாலிட்டிக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக அது தேவை பட் எல்லோரும் அது படிக்கணும் நெக்ஸ்ட் பண்ணுறது எல்லாம் கொஞ்சம் கம்மி வேலை பண்ணால் எல்லாரும் நிச்சயமாக அது வந்து படிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து நான் இது பண்ணிக்கிறேன் ஸோ இந்த காவிய நாயகன் என்னுடைய அருமை நண்பர் அமரர் கலைஞர்களை பற்றி நான் அதை எந்த பேசுறது பழங்கள் அவர் பண்ண பழங்களை பற்றி நான் வந்து பேசுகிறேன் அதுக்கப்புறம் வந்து அவருடைய நான் சொல்லி இலக்கியத்தை பற்றி அவ்வளோ ஜாஸ்தி எனக்கு தெரியாது அண்ட் அரசியல் வாழ்க்கையை பற்றி எல்லாருக்குமே அவங்களுக்கு தெரியும் அவர் அரசியல் வாழ்க்கை இப்போ வந்து ராஜ்நாத் சிங்கே வந்து அவரை பற்றி ஆஃப் அன் அவர் அவர் பேசுறாங்கன்னு சொன்னால் அது ராஜ்நாத் சிங் மட்டும் பேசிருக்க மாட்டாங்க மேலிருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கும் ஸோ அவர் வந்து எல்லாராலேயும் இந்த மாதிரி ஒரு பாராட்டு மகிழ்கிற ஒரு ஒரு மனிதர் அபூர்வாங்க ரொம்ப அபூர்வம் எல்லாரும் இல்லாம புறக்கூடாது நைன்டி பர்சன்ட் நைன்டி ஃபைவ் வந்து பிறந்து இந்த குலம் இந்த ஜாதி இந்த மதம் இந்த பேர் பொண்டாட்டி புள்ள ஒரு பத்து இருபது பத்து ஒரு பத்து இருபஞ்சு உறவினர்கள் ஒரு ஆஃபியஸ்லி வேறு செஞ்ச ஒரு பத்து இருபது பேர் மொத்தமே ஒரு ஐம்பது ஐம்பது பேர் அதுக்குள்ளே வாழ்க்கை முடிஞ்சிடும் அந்த ஐம்பது பேரை வந்து சந்தோஷப்படுத்து ஐம்பது பேர் முன்னாலே நல்லா வாழணும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி அதே போராடி செத்து போகிறோம் இப்போ சில பேர் தான் சமூகத்துக்கு ஒரு இனத்துக்கு சமூக நன்மைக்காக போராடணும் பாடுபடணும் அப்படி இது ஒரு சில பேர் தான் அதற்கு கலைஞர் அதில் ரொம்ப முக்கியமானது ரொம்ப முக்கியமானவர் அவர் சந்தித்த சோதனைகள் விமர்சனங்கள் வேறு யாராவது இருந்தால் காணாம போயிருப்பாங்க காணாம போயிருப்பாங்க விமர்சனங்கள் வேணும் தேவை அது ஒரு மழை மாதிரி இருக்கணும் புயல் மாதிரி இருக்கக்கூடாது புயல் மாதிரி இருந்தால் சரியான மரங்களே சாஞ்சு போயிடும் ஆனால் இது ஆலம்பரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங் அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் அந்த வேறு ரொம்ப ஆட ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மரம் அந்த மாதிரி ஒரு வச்ச மரம் அதை யாராலையும் அதை முடியாது இல்லை என்ன பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்தால் கூட ஒரு கட்சியை காப்பாற்ற முடியுமா அஞ்சு வருஷம் இல்லைன்னு சொன்னாலே தின்டுறாங்க சாதாரண விஷயம் இல்லை சாதாரண விஷயம் இல்லை ஸோ அவரை பற்றி வந்து போக போக பெரிய இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்களே சொல்லலாம் அவர் சத்த பிறகு இன்னும் புகழ் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் ஆகியதே உங்களுக்கு தெரியும் பாரதிய அரசு அப்போ பதினஞ்சு பேர் இல்லை இப்போ என்ன புகழ் என்ன இது அந்த மாதிரி நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும் அவர் கூட இன்னும் எத்தனையோ புத்தகங்களும் வந்துட்டு இருக்கும் அவரை பற்றி படமும் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து நான் வந்து நான் கேட்டுக்கிறேன் ஸோ அவருடைய மிகப்பெரிய அதிசயம் வந்து எந்த விமர்சனம் தான் கூட வந்து ஒரு பெரிய ஒரு பழிய ஒரு பத்திரிகை பத்திரிகை நண்பர் அவர் வந்து கலைஞர் வந்து நிறைய என்ட்ரி பண்ணியிருக்காங்க அவர் என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னார் விமர்சனா கேட்டு விமர்சனங்கள் எப்படி அவர் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த விமர்சனம் வந்து அந்த விமர்சனம் யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி அவங்க பார்ப்பாங்க அவனுடைய தராத்தரம் பார்ப்பாங்க அவனுடைய பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க அவன் யாராவது ஏவு விட்டு எழுதுறான்னாலே பார்ப்பாங்க இல்லை பணம் கொடுத்து பார்க்குறான்னா பார்ப்பாங்க அவனுடைய ஞானம் என்னன்னு பார்ப்பாங்க அதை பார்த்துட்டு அது அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட்டு வந்து அதை பார்க்கவே மாட்டாங்க அதை பற்றி அவன் எழுதுகிறான் பார்க்கவே மாட்டாங்க நல்ல அறிவு வாழ்ந்து கரெக்டாக தி ஸ்திங் கிரிட்டிசைஸ் பண்ணி கரெக்டாக வந்து சிங்கிள் பண்ணால் அதை வந்து தவறாமல் அதை வந்து படிப்பாங்க படிச்சுட்டு ஏதாவது தப்பு இருந்தால் அவர்கிட்ட வந்து கேட்பாங்க நான் இதனால தான் இதை பண்ணேன் இதனால தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் இப்போ வந்து விமர்சனம் செய்கிறாங்க விமர்சனம் செய்யணும் செய்யுங்க பட் மனசு யாரையும் நோ கடிக்காதீங்க நோ கடிக்காது ஸோ இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ப்ரெஸ்ஸை வந்து சந்திக்கிறது இப்போ யார் ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்க யாரும் சந்திக்க மாட்டாங்க அவ்வளோ கஷ்டம் ஈஸி ஈஸியும் பட் ப்ரெஸ்ஸை வந்து பார்த்தா சந்திக்கிறதுக்கு வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு யானை கரும்பு மாதிரி ப்ரெஸ்ஸுக்கு பார்த்தாலே போதும் அவர் தெரியாமலே ஒரு சிரிப்பு வர ஒரு கையில் தானே ஈவன் அந்த பத்திரிகையாளர்களோடு கூட அது எதிர்கட்சி எதிர்கட்சியை வந்து அவங்க ஆளு எடுக்கலாம் அவனுக்கு கூட இதெல்லாம் பதில் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமா அதை வந்து அவ்வளோ ஒரு ஸ்பான்டேனியஸா அவ்வளோ அவ்வளோ ஞானமாக அவ்வளோ அவ்வளோ வந்து தெளிவா நக்கலா எங்கே சொல்லணும் சொல்லிட்டு அப்படி சும்மா சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க அதெல்லாம் வந்து அது யாருக்கும் அதை சொல்லணும் சாதாரணமாக வர விஷயம் இல்லை அண்ட் பேச்சாளர் எத்தனையோ பேச்சாளர் இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பணி இருக்கும் சில எல்லாம் பொதுவா வந்து இங்க பேச்சு பேச்சு பேச்சாளர் நல்ல பேச்சாளர் அப்படினு சொன்னா அங்க கேம் கொடுப்பாங்க சில இடத்துல அழுத்துவாங்க சில இடத்துல ரோஷமா பேசுவாங்க சில இடத்துல சோகமா பேசுவாங்க சில இடத்துல கர்ஜிப்பாங்க ஆனால் கலைஞர்களுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சும்மா வீணை மாதிரி ஒரே ஒரே சுரத்தில் இருக்கும் ஒரே சுரத்தில் இருக்கும் அங்கே கேட்குறவங்க கிட்ட இருந்ததில்ல துள்ளல் சிரிப்பு கோபம் சோகம் அப்படி வரும் அது அது பேச்சுள்ளையா அவருடைய திறமை ஸோ இது அவர்கிட்ட வந்து நடந்தது அவர் வந்து எப்பவுமே எப்பவுமே ஒரு சந்தோஷமா பார்க்கும்போது வாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஷூட்டிங் எது அப்படின்னு விசாரிப்பாங்க முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க என்ன அதுதான் என் தாய் வீடு ஸோ விசாரிப்பாங்க சந்தோஷம் எப்பவுமே ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமா வாங்க அப்படின்னு சொன்னார் ஒன்று முரசொலி மாறனவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே வந்து அந்த அந்த ரூமில் வந்து உக்காருக்கும்போது ரொம்ப சோகமாக இருந்தார் ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்ரியேட்டில் வீரப்பன் ராஜ்குமாரை எடுத்துகிட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க ரொம்ப சோகமாக இருந்தார் எப்படி பண்ணிட்டாங்க என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு தான் அவர் தான் பார்த்தது மிச்ச தைத்தில் வந்து அவர் சிஎம்மாக இருந்தாலும் ஒன்று தான் சிஎம் இல்லையாலும் ஒண்ணுதான் அவர் சிஎம் எப்படி சொன்னால் வீட்டுக்கு முன்னாலே வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பு இருக்கும் ஆஹா இப்ப சிஎம் இல்லைன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது சிவாஜி படம் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாடி அரசியல்வாதிகள விமர்சனம் பண்ணி அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி லஞ்சத்தை பத்தி சொல்லி அது எடுத்த படம் அது அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் எனக்கு வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தாரு பார்த்த பிறகு வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம் இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் பக்கத்துலேயே உட்காந்து பார்க்குறீங்களே அப்படின்னு படத்தை பார்த்து சிஎம் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க அப்படியே பார்த்து நமக்கும் இதெல்லாம் ஒழிக்கணும் நல்லது பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி பெரிய மூச்சு விட்டார் அந்த மூச்சில் பல ஆயிரம் விஷயங்கள் இருந்தது அதுக்கப்புறம் வேறு சொன்னேன் நான் பார்த்தது முக்கியம் இல்லைங்க இந்த மாதிரி படத்துக்கு வந்து வெற்றி விழாவுக்குள்ள நான் கலந்துக்கிறேன் சொல்லியிருக்காங்க அது தைரியம் அது தைரியம் அங்கே வந்து அத்த வெற்றி விழாவில் கலந்து கொண்டு எல்லாரையும் புகழ்ந்து எல்லாருக்கும் கேடிகை கொடுத்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்போ ஹாஸ்பிட்டலில் திச்சி இங்கே இருந்தேன் எந்த சேர்ந்த கொஞ்சம் மூச்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது மார்னிங் நான் பார்க்குறேன் மஞ்சள் கல்லி போட்டு அந்த வண்டியில் வந்து அப்படியே நிற்கிறாங்க முன்னாடி எனக்கு ஒன்றும் தெரியல கொஞ்சம் அப்படியே கிட்ட கொண்டு கிட்ட வந்தாங்க கிட்ட வந்து என் கை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி வெளியே வருதுங்க நான் என்ன பண்ணேன் எவ்வளோ ஒரு அன்பு பாசம் கொஞ்ச நாள் பழங்குள்க்கு எது சொன்னா நீங்கள் அவங்க கூடவே இருக்கும்போதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கணும் கொடுத்துடலாம் அவளை கண்ணில் தண்ணி வச்சுட்டு கையில் அப்படியே தடவுனார் அந்த கை வந்து அந்த பூவை விடை அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க அவ்வளோ சாஃப்ட் என் வாழ்க்கையிலேயே வந்து அவர்கள் அந்த கண்ணீர் அந்த ஸ்பர்ஷம் என்னால் மறக்கவே முடியாது இந்த வந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான் அவரை பற்றி பேசினா பேசிட்டே போகணும் ஸோ அந்த ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு வந்து அதிகம் வெளியிட்டு அது எனக்கு வாங்குகிற அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ஏவா வீடு அவர்களுக்கு மரமாக நன்றி சிஎம் மரமாக இந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு என் பேச்சை முடிச்சிக்கிறேன் ஏதாவது தவறாக இருந்தால் செஞ்ச மன்னிச்சுடுங்க